அதனால நல்லா கவனிக்கணும் அன்பு மக்களே. எத்தனை பேர் எத்தனை நரிகள் வந்தாலும் விவிலியத்தை தூக்கிட்டு வருவாங்க. நம்ம விவிலியத்தை கொண்டு அவர்களை அடித்து விரட்ட வேண்டும். அதனால நல்லா கவனிங்க. ஒரு நல்ல ஒரு தலைப்போடு ஒரு சிந்தனையோடு உங்களுக்கு முன்பாக நிற்கிறேன். அன்பு மக்களே, இன்று நீங்கள் மரியாவை புகழ்கிறீர்கள், நீங்கள் மரியாவை கொண்டாடுகிறீர்கள், நீங்கள் மரியாவுக்கு வணக்கம் செலுத்துகிறீர்கள், அப்படியெல்லாம் பல கேள்விகளை கேட்கிற நபர்களுக்கு முதலில் நான் சொல்வது, இதை நாங்களாக செய்யவில்லை, விவிலியத்தின் அடிப்படையில் செய்கின்றோம். மூவொரு இறைவன் சொன்னதன்படி நாங்கள் செய்கிறோம். ஏதோ பங்கு சாமியார் சொன்னாரு, போப்பாண்டவர் சொன்னாரு, கத்தோலிக்க திருச்சபை தான் மரியாவை தூக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கு. இல்ல, விவிலியம், அதற்கு மேலாக மூவொரு இறைவன். சுருக்கமா நம்ம போவோம், ஏன்னா நிறைய விடயங்கள் இன்னைக்கு நம்ம பேசணும். அதனால நான் அப்படியே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுனால அப்படியே டச் பண்ணி டச் பண்ணி போயிட்டே இருப்பேன். தெரியலன்னா நம்ம பார்த்துக்கலாம், உங்களை புரிய வச்சிருவேன் நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்ம மக்கள் எல்லாரும் அறிவார்ந்த கூட்டம்.